ஹலோ விஸ் அனைவருக்கும் வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி தமிழ் தாண்டுபலன் தனுசு ராசி விபரீத ராஜயோகம் மாற்றம் வருகிறது குபேரயோகம் உங்களுக்கு வருகிறது நிகழ்ச்சி மங்களகரமான குரோதி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி பிறக்கப் போகிறது சித்திரை மாதத்தில் குரு பகவான் மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார் சனி பகவான் கும்பராசியில் பயணம் செய்கிறார் குரோதி ஆண்டில் கிரகங்களின் மாற்றங்களால் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கப் போகிறது என்று பார்க்கலாம் மே ஒன்னாம் தேதி சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் குரு பகவான் மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சென்று அமரப்போகிறார் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இட ருணரோக சத்துருஸ்தானத்தில் கலத்திரத்தான குருவாக பயணம் செய்யப் போகிறார் குரு குரோதி ஆண்டில் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீடு பத்தாம் வீடு பன்னெண்டாம் வீடுகளின் மீது விழுகிறது குரு பகவான் ஆண்டில் ஆறாம் பாவமான அடிமை தொழில் தாய்மாமன் நோய் கடன் எதிரி ஆகியவற்றை குறிக்கும் பாவத்தில் பயணம் செய்யப்போகிறார் சுபகிரகம் ஆறில் வந்தால் அசோபலன்கள் குறையும் என்பது விதி ஆறில் குரு ஊரெல்லாம் பகை என்பது பழமொழி உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி விரையாதிபதியுமான குரு ஆறில் வருவது ஒரு வகையில் நன்மையே பொன்னவன் குருவின் பொன்னான பார்வை தொழில்தானத்தை பார்ப்பதால் தொழிலில் மாற்றம் முன்னேற்றம் அந்நிய தேச பயணங்கள் வரலாம் இதுவரை படித்து வேலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் அஸ்தனியால் இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் தடை நீங்கி நல்ல விதத்தில் நடக்கும் திறமை அறிவுக்கு ஏற்ற அதிகமான வருமானங்கள் வரும் ஆனால் சுபவிரயமும் அதிகரிக்கும் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை பண்டாம் பாவத்தை அந்த பாவாதிபதியை குரு பார்ப்பதால் பயணங்கள் அதிகரிக்கும் தேவைக்கேற்ற பணம் வந்தாலும் கையில் காசு பணம் தங்காது சுபவிரயமாக மாற்ற வீடு மனை வாங்கும் வாய்ப்பும் வரும் இதுவரை தடைப்பட்ட கிரகப்பிரவேசம் பிரவேசம் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறும் வருமானத்தை எல்லாம் நல்ல விஷயத்துக்கு செலவு செய்வீர்கள் ராசி இரண்டாம் இடத்தை ராசிநாதன் குரு பார்ப்பதால் குடும்பத்தில் அமைதி நிலவும் பணம் பல வழிகளில் இருந்தும் வரும் வாக்கு ஞானத்தை காப்பாற்றி விடலாம் தேரியசனி உங்கள் ராசி இரண்டு மற்றும் மூணாம் அதிபதியான சனி பகவான் மூன்றாம் வீட்டில் ஆட்சி பெற்று ஆண்டு முழுவதும் பயணம் செய்வதால் இந்த ஆண்டு நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும் தைரியம் தன்னம்பிக்கை கூடும் ஏழரை காலம் முடிவுக்கு வந்துவிட்டது ஆம் கும்பசனியால் குதூகோலம் சனி பகவான் கும்பராசியில் இருந்து உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம் பஞ்சமஸ்தானம் ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தை பார்வையிடுகிறார் சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதை அதிகரிக்கும் உங்கள் உழைப்புக்கு லாபம் கிடைக்கும் தொழிலில் படிப்படியாக முன்னேற்றம் கிடைக்கும் ஆண்டின் இறுதியில் சனி பகவான் நான்காம் வீடான மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகிறார் ராகு உடன் பயணம் செய்கிறார் அத்தாத்தம சனி ஆரம்பமாவதால் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது அவசியம் ஆண்டு முழுவதும் நான்காம் வீட்டில் ராகவும் தொழில்தானத்தில் கேதுவும் அமர்ந்து பயணம் செய்வது சிறப்பான அம்சமாகும் வீட்டில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கும் சிலர் புதிய வீட்டுக்கு மாறுவீர்கள் சிலருக்கு வேலையில் மாற்றம் ஏற்படும் புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும் பொறுமையோடு இருந்தால் இழப்பை சரி செய்யலாம் இழந்த செல்வாக்கை திரும்ப பெறுவீர்கள் பொருளாதார நிலை சீரடையும் அம்மாவின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவீர்கள் திடீர் மருத்துவ செலவுகள் வர வாய்ப்புள்ளது வெள்ளிக்கிழமை ராகு துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபடுங்கள் செல்வசழிப்போடு வாழ நாம் வாழும் வீட்டில் துர்நாற்றம் வீசக்கூடாது அப்படி வீசினால் பணவரவு குறைந்து கொண்டே இருக்கும் செல்வசொழிப்போடு வாழ நமது வீட்டில் நமது ஆடைகள் துணிகள் சிதறி கிடக்க கூடாது நாம் பயன்படுத்திய ஆடைகளை ஒரு தனிப்பெட்டியிலும் புதிய ஆடைகளை இன்னொரு பெட்டியிலும் போட்டு வைப்பது அவசியம் நமது வீட்டுக்குள் நுழைந்ததும் எப்போதும் நறுமணம் வீச வேண்டும் அப்படி இருந்தால் செல்வம் சேரத் எங்கோ போக வேண்டிய பணம் நமது வீட்டை நோக்கி வரும் அதே சமயம் அனாவசியமான செலவுகளும் குறையும் ஒருபோதும் நாம் வாழும் வீட்டில் இல்லை மாட்டேன் நாசமா போச்சு முடியாது விளங்க இது மாதிரியான அவச்சொல்லை எப்போதுமே பேசக்கூடாது குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் நெய்யில் தாமரை நூலில் தீபம் ஏற்றிட வேண்டும் அதன் பிறகு நூறு கிராம் உப்பு வாங்கி வருவது செல்வ வளத்தை நமது வீட்டிற்கு விரைவாக கொண்டு வரும் ஒருபோதும் இருட்டிய பின்னர் தயிர்ச்செத்த உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படி சாப்பிட்டால் எவ்வளவு பெரிய கொடிசொரனாக இருந்தாலும் அவன் வறுமைக்குள் விழுந்து விடுவான் குளிக்கும் போதும் தூங்கும் போதும் நிர்வாணமாக இருக்கக்கூடாது அப்படி நிர்வாணமாக இருந்தாலும் செல்வ வளம் நம்மை விட்டு போய்விடும் ஆனோ பெண்ணோ சுய இன்பம் செய்யாமல் இருப்பதும் அவசியம் அடிக்கடி சுய இன்பம் செய்பவர்களின் வீடுகளில் இருந்து செல்வ செழிப்பு தரும் கடவுளாகிய மகாலட்சுமி புவனேஸ்வரி வெளியேறிவிட்டு அவளின் மூத்த சகோதரியான மூதையை வந்து விடுவார் எக்காரணம் கொண்டும் தம்பதியர் இரவில் வெட்ட வெளியில் உறவு கொள்ளக்கூடாது அப்படி செய்தால் யாராவது ஒருவரை சூட்சம சக்திகள் பிடிக்கும் அதன் விளைவாக இருவரில் யாராவது ஒருவர் அளவற்ற காமவெறி அடைந்து விடுவார் குடும்பங்கள் நாசமடைவதற்கான முதல் காரணம் இதுதான் ஒருபோதும் வீட்டில் பெண்கள் அழக்கூடாது அவர்கள் அழுதால் வீட்டில் செல்வ வளம் தங்காது கரடமுடான ராக் இசை முதலான மேற்குத்திய இசையை வீட்டில் அதிகமான ஆட்களுடன் ஒலிக்கி வைப்பதாலும் செல்வ வளம் நம்மை விட்டு போய்விடும் மெல்லிய இசை சினிமா பாட்டாக இருந்தாலும் சரி கர்நாடக இசையாக இருந்தாலும் சரி மனதத்துவ இசையாக இருந்தாலும் சரி அடிக்கடி ஒலிக்கி செய்வதன் மூலம் செல்வ வளம் நம்மை தேடி வரும் மூன்று நாட்களுக்கு மேல் வீட்டில் குப்பையை சேர்த்து வித்தாலும் மேல் அல்லது நாட்களுக்கு மேல் அடிக்கடி அணிந்தாலும் பணவரவு குறைந்துவிடும் என்பது அனுபவ உண்மை தினமும் வீட்டில் சொர்ண ஆகர்ஷண பைரவர் படத்தை வைத்து பின்வருமாறு வழிபாடு செய்து வருவதால் நமது நீண்டகால கடன்கள் தீர்ந்துவிடும் வர கடன் வசூலாகும் பணம் மிச்சமாகும் அதே சமயம் அசையும் சாப்பிடுவதை அடியோடு கைவிட வேண்டுமென இல்லை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை போன்ற சிவனுக்கு முருகனுக்கு வேண்டிய கிழமைகளில் தாப்பிடாமல் இருப்பது நல்லது ஒரு எலுமிச்ச பழத்தில் வெள்ளிக்கிழமை அன்று நயம் குங்குமத்தால் ஸ்வஸ்திக் சக்கரம் எழுதி திருவிளக்கு பாதத்தில் வைத்து வணங்கலாம் ஒவ்வொரு வாரமும் ஒரு எலுமிச்சப்பழம் வைத்து வணங்கிய பின் தனியாக எடுத்து வைக்கவும் ஒரு வருடம் ஆனதும் ஏதாவது ஒரு ஆற்றில் மொத்தமாக போட்டு பன்னெண்டு ரூபாய் நாணயங்களை தச்சினையாக ஜலம் ஓடும் ஆற்றில் போடவும் இதனாலும் செல்வ வளம் தன ஆகர்ஷணம் உண்டாகும் இதுவும் செய்ய முடியாதவர்கள் மாப்பொடி மஞ்சள் பொடி கொண்டு சுவஸ்திகோலம் போடலாம் வெள்ளிக்கிழமை தோறும் மாலை ஆறு மணிக்குள் ஏதாவது ஒரு பசுமாட்டிற்கு ஆறு மொந்தன் பழம் கொடுத்து கொண்டே வரலாம் இதனாலும் நம்முடைய பணக்கஷ்டம் தீரும் வீட்டில் ஏற்றும் காமாட்சி விளக்கில் டைமண்ட் கல்கன் போட்டு தீபம் ஏற்ற லட்சுமி கடாட்சம் ஏற்படும் வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்க்க பணத்தட்டுப்பாடு நீங்கும் வீட்டில் பலவித ஊறுகாய் வைத்திருக்கவும் ஏனெனில் குபேரன் ஊறுகாய் பிரியார் எனவே பலவித ஊறுகாய் வைத்திருக்க குபேர சம்பத்து வரும் நமது வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு நீர் அருந்து தரவும் பின் மஞ்சள் குங்குமம் தரவும் இதனால் ஜென்ம ஜென்மாந்திர தரித்திரம் தீர்ந்து பணவரவு ஏற்படும் அமாவாசை என்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது தலைக்கு எண்ணெய் தரக்கூடாது குடிநீர் உப்பு ஊசி நூல் இவைகள் வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது இருப்பவர்களிடம் ஆசி பெறுவது புண்ணிய பலம் கூடும் பணவரவு அதிகரிக்கும் வெள்ளிக்கிழமை சுக்கர உரையில் மொச்சை சுண்டக்கடலை மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் செய்து நமது குடும்பத்தினர் மட்டும் சாப்பிடவும் தொடர்ந்து செய்துவர குடும்பத்தில் பணப்பழக்கம் அதிகரிக்கும் அபிஜித் நட்சத்திரத்தில் பகல் இரண்டு மணி அரவானிக்கு திருப்தியாக உணவளித்து அவள் கையால் பணம் பெற பணம் நிலைத்திருக்கும் யாரோ ஒருவர் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு மூன்றில் சுக்கரன் கோமியத்தில் வீட்டில் தெளிக்கவும் நாற்பத்தஞ்சு நாட்கள் விடாமல் செய்திட தரித்திரம் தீர்ந்து பணம் வரும் முழு பாசி பருப்பை வெள்ளம் கலந்த நீரில் ஊற வைத்து பின் அதனை மறுநாள் பரவிக்கி பசுவிற்கு அழித்திடவும் இதனை தொடர்ந்து செய்து வர பணத்திற நீங்கும் பெண்கள் எழுதுகையில் வெள்ளி முதலும் அணிய தனப்பிராப்தி அதிகரிக்கும் பசும்பாலை சுக்கர ஓலையில் மரத்துக்கு ஊற்றவும் இருபத்தி நாள் வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயம் பணம் வரும் பாசிப்பருப்பை ஒரு பச்சை பையில் கட்டி தலையில் வைத்து உறங்கி மறுநாள் அதனை ஒரு பிளாஸ்டிக் பையில் கொட்டி மூடி ஓடும் நீரில் விடவும் பணப்பிரச்சினை அடியோடு தீரும் தினசரி குளிக்கும் முன் பசுந்தயரை உடல் முழுவதும் தடவி சிறிது நேரம் சென்று குளிக்க தரித்திரம் விளக்கும் குளித்தவுடன் முதுகை முதலில் துடைக்கவும் தரித்திரம் கேரட் வாங்கி பணப்பெட்டியில் வைக்க பணம் செலவாகாது குடியிருக்கும் வீட்டில் வடகிழக்கு பகுதியில் கிணறு நெல்லி மரம் வில்லோ மரம் இருக்க அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் ஏற்படும் வீட்டில் தலைவாசல் படியில் கஜலட்சுமி உருவத்தை வெள்ளித்தட்டில் பயித்து வைத்தால் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் ஐஸ்வர்ய தூபப் பொடியுடன் பொடியும் சேர்த்து அவரது தன உரையில் தூவம் போட செல்வம் குவியும் சுக்கர உரையில் உப்பு வாங்கிட செல்வம் குவியும் வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவளிக்க செல்லும் சேரும் சுத்தமான நீரில் வாசன திரவியம் கலந்து இரு வேளையிலும் லட்சுமி மந்திரம் கூறியபடி தெளித்திட செல்லும் சேரும் சுக்கர மொச்சை பயிர் வாங்கிட செல்லும் சேரும் பசுவுடன் கூடிய கன்றுக்கு உணவளித்தால் சகல செல்வங்களும் வசமாகும் வயதான சுமங்கலிகளுக்கு மங்கள பொருட்களுடன் வளையல் மருதானியை சேர்த்து தானம் செய்திட அளித்திட லட்சுமி அருள் பரிபூர்ணமாக கிட்டும் மஞ்சள் நீருடன் வாசனை திரவியம் கலந்து வீட்டிலும் தொழில் தாபனத்திலும் தெளிக்க ஐஸ்வர்யம் பெருகும் ஆந்தை படத்தினை தொடர்ந்து பார்த்து வர பணம் ஆகணமாகும் தங்கநகை அணிந்த திருப்பதி வெங்கடாஜலபதி படத்தில் காலை எழுந்தவுடன் கண் விழித்திட பணம் கிடைக்கும் தனகிருஷ்ண தைலத்தால் விளக்கு ஏற்றிட நிலையாக தங்கும் சம்பாதிப்பதில் ஒரு தொகையை சேர்த்து அதனை அன்னதானத்துக்கு செலவிட அதனை போல் ஐந்து மடங்கு நம்மிடம் வந்து சேரும் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோயிலில் பெருமாளுக்கு அணிவித்த சந்தனத்தை பெற்று அதனை தினமும் அணிந்து வர பணம் வரும் அமாவாசை அன்று முன்னோர்கள் இறந்த ததி இவைகளின் முன்னோர்களை வேண்டி தானம் செய்ய நம் செய்த அளவின் மடங்குகள் பல மடங்கு சேர்ந்து பணம் வரும் ஆந்தை வழிபட பணம் கிடைக்கும் ஓடும் குதிரை படம் அடிக்கடி பார்க்க பணம் வரும் தட்சிணாமூர்த்தி மூலிகை பசுவின் பிரஷ்டிணம் தனம் தரும் திருமணமான பெண்கள் ஒரே இரவில் ஒரு விரலில் மட்டுமே மெட்டி அணிய வேண்டும் ஒரு காலில் இரண்டு மூன்று அணியக்கூடாது அணிவதால் ஆரோக்கியம் மற்றும் கணவனின் வளர்ச்சி உடல் வருமானம் பாதிப்படையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் இந்த ஆண்டு துவக்கத்தில் விற்ற இலக்கம் என்பதால் கடல் சந்த பகுதியில் நல்ல மழை பெய்யும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதனுடன் சுக்கரன் இணைவது உயர்கல்வியில் சில மாற்றம் உண்டாகும் சனியுடன் செவ்வாய் இணைவது பெரும் இனம் தெரியாத புதிய நோய்கள் உண்டாகும் மருத்துவத்துறையில் சில சவால்களை சந்திக்க வேண்டி எட்டாம் இடத்தில் சந்திரன் அமர்வது பணப்புழக்கம் குறையும் தொழிலில் சில கூட்டு தொழிலில் மந்தநிலை நீடிக்கும் லாபஸ்தானத்தில் கேது அமர்வது வெளிநாட்டு இறக்குமதியும் ஏற்றுமதியும் அதிகரிக்கும் அந்நிய செலவானிகள் அதிகரிக்க திட்டம் வகுக்கப்படும் இந்த ஆண்டு வெள்ளம் பெருகும் நீர்நிலைகளில் வீடு கட்டியிருப்பவர்களுக்கு சரியான பாதிப்பு தரும் மீன்வளம் நன்கு இருக்கும் விவசாயம் மழை பொய்த்து கேடும் அதிக மழை பெய்தும் அதிக உஷ்ணமும் கடும் குளிரும் இருக்கும் உணவு பதப்படுத்தும் நிறுவனங்கள் திடீர் கட்டுப்பாடுகளால் தன் பொருட்களை விற்பனை செய்ய முடியாமல் போகும் தொழில் ஆண் பெண் இருபாலருக்கும் வேலைவாய்ப்பு அமையும் காதல் திருமணம்